பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கு அநேக குடும்பங்கள் சாபக்கட்டுக்குள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சாபத்திலிருந்து எனக்கு எப்பொழுது விடுதலை கிடைக்கும், இந்த பாவத்திலிருந்து நான் எப்பொழுது விடுதலை பெறுவேன் என்று அநேக ஜனங்கள் தேவ சமூகத்தில் காத்து கிடக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்கள் பாவ சாபங்களை நீக்கி உங்களுக்கு நான் விடுதலை தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று யூதருக்குள் ஒரு வழக்கம் இருந்தது. ஒரு மனிதன் சபிக்கப்பட்டவன் என்றால் அவன் மரத்தில் தொங்கவிடப்பட வேண்டும். இங்கு வேதம் எவ்வாறு சொல்லுகிறது என்றால், நமக்காக ஆண்டவர் அந்த தூக்கு மரத்தை, அந்த சிலுவை சாபத்தை ஏற்றுக்கொண்டார். பாவிகளாகிய நம்மை அவர் பரிசுத்தப்படுத்துவதற்காக, நம்மை மீட்டெடுப்பதற்காக தன்னுடைய இரத்தத்தை எல்லாம் சிந்தினார், சிலுவையிலே சிந்தினார். அவர் தன் ஜீவன் போகிறது வரைக்கும் தன்னுடைய சரீரத்தில் இருந்த அத்தனை சொட்டு இரத்தத்தையும் நமக்காக சிந்தி நம்மை பாவமற கழுவி கொண்டவர்தான் நாம் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து. நாம் இன்றைக்கு புத்தி இல்லாத ஜனங்களாய் இருந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய சத்தியத்திற்கு நாம் கீழ்ப்படியாமற் போகத்தக்கதாய் நம்மை அநேக சத்துரு மயக்கி கொண்டிருக்கிறான். ஆண்டவருடைய சத்தியத்தை கீழ்ப்படிந்து அவருடைய பாதையில் நடக்க விடாதபடிக்கு சத்ருவானவன் அநேக குடும்பங்களில் சாபத்தை கொண்டு வந்து போடுகிறான். வேதம் சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அந்த சத்திய வசனத்தை அறியக்கூடாமல் போவதற்கு சத்ருவானவன் குடும்பத்துக்குள் பல பிரச்சனைகளை, பல போராட்டங்களை கொண்டு வந்து போடுகிறான். இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டார் என்று வேதம் சொல்லப்பட்டிருப்பதை நாம் வாசிக்கிறோம். ஆனாலும் நாம் அவருடைய சத்தியத்தின்படி கீழ்ப்படியவில்லை. அவர் சொல்லும்போது சொல்லுகிறார், நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலேயோ விசுவாச கேள்வியினாலேயோ எதினாலே ஆவியை பெற்றீர்கள்? ஆவியினாலே ஆரம்பம் பண்ணின நீங்கள் இப்பொழுது மாம்சத்தினாலே முடிவு பெறப் போகிறீர்களோ? நீங்கள் இத்தனை புத்தியீனரா? இத்தனை பாடுகளையும் வீணாய்ப்பட்டீர்களோ? அவைகள் வீணாய் போயிற்றே. அன்றியும் உங்களுக்கு ஆவியை அளித்து உங்களுக்குள்ளே அற்புதங்களை நடப்பிக்கிறவர் அதை நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலேயோ விசுவாச கேள்விகளினாலேயோ எதினாலே செய்கிறார்? அப்படி ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆகையால் விசுவாச மார்க்கத்தார்கள் எவர்களோ அவர்களே ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று அறிவார்கள். மேலும் தேவன் விசுவாசத்தினாலே புற ஜாதிகளை நீதிமான்களாக்குகிறவர் என்று வேதம் முன்னாக கண்டு உனக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமுக்கு சுவிசேஷமாய் முன்னறிவித்தார். அந்தபடி விசுவாச மார்க்கத்தார் விசுவாசமுள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். நியாயப்பிரமாணத்தின் கிரியைக்காரராகிய யாவரும் சாபத்திற்குட்பட்டிருக்கிறார்கள். நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகள் எல்லாம் செய்யத்தக்கதாக அவைகளில் நிலைத்திராதவன் எவனோ அவன் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறது. நியாயப்பிரமாணத்தினாலே ஒருவனும் தேவனிடத்தில் நீதிமானாகிறதில்லை என்பது வெளியரங்கமாயிருக்கிறது. ஏனெனில் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. நியாயப்பிரமாணமோ விசுவாசத்திற்குரியது அல்ல, அவைகளை செய்கிற மனுஷனே அவைகளால் பிழைப்பான். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். ஆபிரகாமுக்குண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புற ஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று என்று வேதம் நமக்கு அழகாக கற்றுத்தந்து கொண்டிருக்கிறது. சாபத்தை நாம் மாற்ற முடியும். அது எப்படி என்றால், இயேசுவின் இரத்தம் நம்முடைய குடும்பங்களில் தெளிக்கப்படும் போது சாபக்கட்டுகள் பாவக்கட்டுகள் உங்களை விட்டு விலகும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நான் உங்களை மீட்டு கொண்டிருக்கிறேன். நான் என்னுடைய இரத்தத்தினால் உங்களை கழுவி சுத்திகரித்து உங்களை பரிசுத்தமுள்ள ஜாதிகளாய், பரிசுத்தமுள்ள ஜனங்களாய், பரிசுத்தமுள்ள சந்ததிகளாய் நான் உங்களை உருவாக்கி வைத்திருக்கிறேன் என்று ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். ஆவியானவரே, எங்கள் குடும்பங்கள் சாபக்கட்டுக்குள்ளாடி இருக்கிறது, பாவக்கட்டுகளுக்குள்ளாடி இருக்கிறது. எங்களுடைய மூதாதையர்கள், எங்களுடைய முன்னோர்கள் இந்த சாபங்களை வருத்தி கொண்டு இப்பொழுது எங்கள் தலைமுறையில் வைத்து கொண்டு அவர்கள் மாண்டு போய்விட்டார்கள். நாங்கள் என்ன செய்வோம், ஏது செய்வோம் என்று தெரியாதபடிக்கு திக்கி திணறிக் கொண்டு இருக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்காக உம்முடைய இரத்தம் தெளிக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் சுத்திகரிக்கும் என்று சொல்லப்பட்டது போல எங்கள் குடும்பங்களில் இருக்கக்கூடிய சாபக்கட்டுகள், பாவக்கட்டுகள் எல்லாவற்றையும் தேவன் மாற்றி எங்களை சுகபல ஆரோக்கியத்தோடு தேவனை நோக்கி ஓடக்கூடியவர்களாய் எங்களை மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் தேவன் பலப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்தந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய சாபங்கள், பாவங்கள் எல்லாவற்றையும் தேவன் மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.